கல்லூரியில் இந்த காணொலிக்காக நான் தற்போது சந்திக்கிற வந்து மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பதிவாளர், உங்களோட பேர் வந்து
கங்கேஸ்வரன்.
கங்கேஸ்வரன் அவர்கள். ஆகவே இந்த தொழில்நுட்ப கல்லூரியில் எவ்வளோ காலமாக வேலை செய்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு 2 வருஷம், இந்த மே மாதம் 26ஆம் தேதியோட நான் இங்கே வந்து 2 வருஷம்.
வந்திருக்கிறீங்க என்ன? 2 வருஷமாக நான் இங்கே வேலை செய்கிறீங்க என்ன? இப்போ பார்க்கக்குள்ள இது வந்து உங்களோட அலுவலகம்.
ஆமாம்,
இது உங்களோட அலுவலகம் என்ன? இது வந்து உங்களோட ஆஃபீஸ் வந்து என்ன? அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன? இல்லையா? அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன?
எல்லாருங்கிற ஓ நிர்வாக ஆமாம்.
ஆ ஆ பக்கத்தை கொஞ்சம் வந்தீங்களா என்ன? அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தமானது நிர்வாக பிரிவு. இந்த நிர்வாக பிரிவில் எந்தெந்த சுச்சுவேஷனுடைய வேலை செய்கிறாங்க?
இதுக்குள்ள முகாமைத்துவ உதவியாளர்கள், மற்றது அபிவிருத்தி சேவையில் இருக்கிற உத்தியோகத்தர்கள், development officer, அதெல்லாம்
Management assistant service, development officer, அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்களும் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் சர்வீஸ் இந்த ஆட்களும் வேலை செய்கிறாங்க.
சரி வேலையெல்லாம். ஆமாம், இதிலிருந்து வந்தது தான் நான் சூப்பராக
நீங்களும் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் சர்வீஸுக்குரியவங்க. அதில் வந்து நீங்கள் சுப்ரா கிரேடில் பாஸ் பண்ணி தான் இங்கே வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ இவங்களுக்கு என்னென்ன பகுதிகளில் பிரித்து கொடுத்துருக்கிறீங்க?
இவங்க பொதுவாக அகடமிக் டிவிஷனுக்குரிய இந்த பிள்ளைகளோட பேமெண்ட்டுகள், மற்றது விசிட்டிங் பேமெண்ட்டுகள், மற்றது எம்ஐஎஸ் சிஸ்டத்தோட உள்ள அதுகளில் இந்த பிள்ளைகளோட பதிவுகள், அதுகளோட ரிலேட்டடான வேலைகள், மற்றது நார்மலாக இங்கே இருக்கிற நிர்வாகம் சார்ந்த பர்சனல் ஃபைல் இதுகள்.
அப்போ இதை வந்து நான் அகடமிக் ஸ்டாஃப்ன்ற சொல்கிறது இவங்களை
இது என்னை பொறுத்த மட்டும் அப்படி என்று சொல்லல. ஏன்னா எல்லாருக்கும் வேலையிற இது ஒரு நிர்வாக கிழங்கு தான் இதை கொடுத்தா வரும்.
கல்வி சில கல்வி சில இடங்களில் கல்வி சாரா ஊழியர்கள்னு சொல்கிறாங்க.
ஆனால் நான் என்ன பொறுத்த மட்டும் இது என்ன, அதாவது பிள்ளை என்னன்னா ஊழியர்கள் கல்வி சாரா ஊழியர்கள் தான். ஆனால் வேலை கல்வி சார்ந்த ஊழியர்கள் வேலை இங்கே நடக்குது.
அதாவது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி சார்ந்த வேலைகளை நடைமுறைப்படுத்துறதுக்கு உள்ள நிர்வாக பிரிவு தான்.
படத்துல இடம் தான் உத்தியோகத்தர்கள் சரி, அது கல்வி சாரா வேலை.
எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க?
இங்கே மொத்தமாக ஒரு 52 பேர் வேலைறாங்க.
ம்
அதில் ஒரு 40 பேர் எங்கட கல்வி சாரா ஊழியர்கள் இருக்காங்க.
ம் அதில் மேனேஜ்மெண்ட்
அதுக்குள்ள இவங்க மற்றது அங்கால வெளிக்கள உத்தியோகத்தர்கள் அவங்களாம்.
ஓ ஓ அங்கேயும் இருக்கு உங்களோட ஸ்டாஃப் என்ன?
அதில் ஐசிடி ஆஃபீஸர்ஸ் ஆக்கள் இருக்காங்க.
அடுத்தது ஓ ஐசிடி ஆஃபீஸர்ஸ். இப்போ பார்த்தோம்னா இதில் வந்து கரியர் கைடன்ஸ் கவுன்சிலிங் சென்டர் இருக்கு என்ன?
ஆமாம், எங்களுக்கெல்லாம் இருக்கு.
அதுவும் உங்களுக்கெல்லாம் இருக்குது. அது எவ்வாறு நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறீங்க?
இனி அவங்க இனி இந்த தொழில் வழிகாட்டல் பிரிவு இதுகளை இது செய்வாங்க.
ஓ ஓ
அதுகள் பொதுவாக அவங்க அந்த கோர்ஸ்கள் ஆரம்பிக்கக்குள்ள ஆட்கள் சேர்க்கிற அவங்களுக்கு வெளியிடங்களில் போய் விழிப்புணர்வு வழங்குறது, பாடசாலை மட்டங்கள் ஸ்கூல்ல இருந்து விடுபடுற பிள்ளைகளை கொண்டு வந்து அவங்க சொல்லி அவங்கள
உங்களோட ஸ்டாஃப் அங்காலையும் வேலை செய்கிறாங்க.
அங்கால எங்கட ஆட்கள் இந்த ஐசிடி ஆஃபீஸர்ஸ் அசிஸ்டன்ட் ஆட்கள் வந்து இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் கொஞ்சம் அவங்க பார்ப்போம் என்ன அந்த ஐசிடி ஆஃபீஸர்ஸ். அதாவது எடுத்து ஃபுல்லாக எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதாவது ஐசிடி கம்ப்யூட்டர் கணினி பயன்படுத்துறது, கணினி பயன்படுத்துறதுல இருக்கிறாங்க.
கணனி பிரிவு. ஆமாம், கணனி பிரிவு அவங்களோட இதில்.
என்ன இருக்கிறாங்க உங்களோட மிஸ்ஸஸ் தான் இவங்க.
ஆமாம், ரெண்டு பேர் இருப்பாங்க நினைக்கிறேன். கணனி பிரிவு ஆக்கள்
அதாவது அவங்க கணினி பிரிவு. அவங்க வந்து என்ன டிசிக்னேஷன்?
அவங்க தான் ஐசிடி அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஓ, ஐசிடி அசிஸ்டன்ட்.
ஒரு ஆள் ஐசிடி ஆஃபீஸர் ஒரு ஆள் இருக்காங்க எங்களோட கணனி பிரிவு
ஓ, ஐசிடி அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஐசிடி ஆஃபீஸர் ஒரு ஆள் இருக்கு.
ஆஃபீஸர் ஒரு ஆள் இருக்காங்க.
இல்லை, ஐசிடி அசிஸ்டன்ட்ல நான் நினைக்கிறேன் ஒரு ஆள் வந்து அவங்க வந்து ஒரு பட்டதாரி. அதாவது என்ன என்ன உங்களோடது?
ICT, BA in ICT.
BSc BA in ICT முடிச்சிருக்கிற.
BA in ICT special. ICT.
அப்புறம் எம்ஏ முடிச்சிருக்கிறீங்க. மாஸ்டர் இருக்கு என்ன? பிஏ மாஸ்டர். இவவும் ஐசிடி,
ஐசிடி.
அவன் ஐசிடி அசிஸ்டன்ட். நீங்கள் வந்து துறையில் என்ன உங்களோட
BSc செய்துட்டு இருக்கேன்.
பிஎஸ்சி செய்கிறீங்க? அப்போ நீங்கள் டிப்ளமா
டிப்ளமாவில் தான் நீட்டு.
நெட்டில் எங்கே படிச்சீங்க?
ஹார்ட்.
ஹாடியில் வந்து ஹாடி சிஹெச்சில் படிச்சீங்க.
சிஹெச்.
அப்போ எம்பிபி லெவல் 6ஆக படிச்சிருக்கீங்க.
ஓ.
6 முடிச்சு தான் நீங்கள். அப்போ அவங்க வந்து ஐசிடி அசிஸ்டண்டாக இருக்கிறாங்க. என்ன இவ?
இவ இந்த நம்மட என்ன கலா உங்களோட டிவிஷன் முதல் இதில் இருந்தவ
இதுதான் இருந்தேன் நாங்கள் இப்போ
ஆ ஆ
ஆர்பி எல்லாம் அந்த இதுகளோட எம்ஐ சிஸ்டத்துக்கு
ஆர்பிஎல் இதுதான் போட்டு கொண்டிருக்கோம்.
ம்
இதுகளாக பொறுப்பாக இருந்தவ. ஒரு சின்ன மாற்றங்கள் அவர் அவங்க பார்த்து வேலையை செய்கிறான்.
ம் அப்படி என்ன அங்கே இப்போ அதிபர் அறைக்குள்ளே போகிறோம்.
ஆமாம்,
இப்போ அதிபர் அறைக்குள்ளே போனாலும் இங்கேயும் ஒரு ஆள் இருக்கா ஐசிடி.
இப்போ ஐசிடி ஆஃபீஸர்.
இப்போ வந்து ஐசிடி, இவ தான் வந்து ஐசிடி ஆஃபீஸர்.
ஆஃபீஸரா? ஆமாம்.
அப்போ அதான் இப்போ ஐசிடி ஆஃபீஸர் ரெண்டாயிரம் அர்த்தம் என்ன?
இவ என்னண்டா, அதாவது
இல்லை இல்லை, ஐசிடி என்ன அர்த்தம் இருக்கு?
Information communication என்ன
Information communication
technology.
technologist.
ஓ
Information communication technologist.
ஓ ஆமாம்,
இவ தான் அந்த வேலைகளை செய்கிறார். அவங்க வந்து ஐசிடி அசிஸ்டன்ட், இவ வந்து ஐசிடி ஆஃபீஸர்.
ஆஃபீஸர்.
அப்போ இவ என்னென்ன வேலைகளை செய்கிறார்?
இல்லை, இவங்க என்னட்டா இந்த இவங்கள பொதுவாகவே எம்ஏ சிஸ்டம் இருக்கு.
ஓ ம்
அதோட சார்பான வேலையெல்லாம் இவங்க மூன்று பேருக்கும் பிரித்து கொடுத்துருக்குது.
ம்
இனி இவட வேலை என்னன்னா அவங்களோட வேலைகளை உண்மையாக மொனிட்டர் பண்ணுறது, அதில் வார இதுகளை சோர்ட் அவுட் பண்ணுற அப்படி வேலைகள்லாம் இவருக்கு பொதுவானது.
ம் ம் ம்
இப்போ தற்போது நாங்கள் அவருக்கு ஒரு இந்த விசிட்டிங் இதுக்குரியதை கொடுத்துருக்கோம்.
ம் ஐசிடி அதாவது இந்த எல்லாத்தையும் கணனிமயப்படுத்துகிற உதவியாளர்கள் இருக்கக்குள்ள எல்லாம் இங்கே கணனிமயப்படுத்தப்படுது.
பயன்படுத்துகிறேன். அதான் கணனி பயன்படுத்துகிறேன்.
உங்களுடைய பேர் என்ன உள்ள?
Tushari. Tushari.
Tushari. நான் நினைக்கிறேன் நீங்களும்
Oh.
பிஎஸ்சி BSc ICT முடிச்சிருக்கிறீங்க.
ICT.
பிஎஸ்சி ஐசிடி, அது மட்டும் இல்லை எம்எஸ்சி செய்திருக்கிறீங்க. MSc
Master computer science.
master in computer science, அதோட வந்து பிஎஸ்சி ஐசிடி முடிச்சிருக்கீங்க. BSc ICT master in computer science ரெண்டு முடிச்சிருக்கிறீங்க. உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
Tushari.
Tushari. அப்போ உங்களுடைய டிசிக்னேஷன் IC officer.
ICT.
அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய என்னென்ன கடமைகள் உங்களுக்கு பாரம்பரியப்படுத்திருக்கிறாங்க?
Visiting ஆட்கள்,
விசிட்டிங் ஆட்கள்ன்ற முழு தரவுகளையும் எடுத்துக்கிறது, அவங்களுக்குரிய நிதிகளை கொடுக்கிறது, அதாவது அவங்களுடைய வரவுகளை பதிவு செய்கிறது, விசிட்டிங் சம்பந்தமான அனைத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க என்ன?
கிருஷ்ணா, இதை கொஞ்சம் அவசரமா பிரைவேட்டை ஸ்கேன் பண்ணி அகடமிக் டிவிஷனுக்கு மட்டும் அனுப்ப சொல்லுங்க. அகடமிக் டிவிஷனுக்கு டிஜிக்கு வேணுமாண்டா ஒரு போடு.
ஐசிடி உங்களுக்கு ரெண்டு ஐசிடி அசிஸ்டன்ட் இருக்கிறாங்க என்ன? ரைட், ரெண்டு பேராக இருக்கிறாங்க, மூணு பேரா? ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஐசிடி ஆஃபீஸர், நீங்கள் நேரடியாக அதிபர் அவையிலிருந்து செயற்படுறீங்க என்ன? அப்போ இதோட வேறு என்ன விஷயங்கள் செய்கிறீங்க ஐசிடி ஆஃபீஸர் என்ற முறையில்?
அவங்க வேற யார்?
என்னென்ன உங்களுக்கு உண்மையான என்னென்ன பொறுப்புகள் இருக்குது இந்த ஐசிடி ஆஃபீஸர் என்ற முறையில் உங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குது?
இல்லை, ஐசிடி ஆஃபீஸர்ண்டா இங்கே வர இந்த எங்கட மெயினாக சொன்ன போனால் இந்த பிள்ளைகள் சேர்க்கிறது, இந்த அதுகளோட எல்லாம் இப்போ மெஷினில் அப்லோட் பண்ணுற ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது, எம்ஐஎஸ் சிஸ்டம் ஒன்று, அதில் தான் அப்லோட் பண்ணுறேன்.
இன்டேக்.
அப்போ அதுகளை செய்கிறத மொனிட்டர் பண்ணுறது, மற்றது அதுகளை ஏதாவது பிரச்சனை வரக்குள்ள அதுகளை சோர்ட் அவுட் பண்ணுறது அவங்களோட பிரதான வேலை.
அதாவது அது மாணவர்களை இன்டேக் எடுக்கிறது, மற்றது எக்ஸாம் சம்பந்தமானது இருந்தேன் முழு, அதாவது ஐசிடி என்றது அதாவது முழுதும் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிஸ்ட் என்னக்குள்ள இங்கே உள்ள அனைத்து தரவுகளையும் திரட்டி அதை கணினிமயப்படுத்துறது இது அவரோட வேலை.
எல்லாம் வரும். படுத்துறது.
அதுக்கு அவங்க ஐசிடி அசிஸ்டன்ட் மாதிரியும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அதில் இந்த பதவி வந்து நான் கேள்விப்பட்டேன்னா இந்த பதவி வந்து எதுக்கு சமமானது?
இது இவங்களோட சலரி MN 6ல வரும்.
ம் ம்
ரெண்டா அவங்க அந்த என்ன சொல்றது,
ம்
அந்த ஸ்டாஃப் கிரேட்டில் ஒரு கிரேட் இருக்கு.
ம்
என்னென்னா மிடில் ஸ்டாஃப் கிரேட் இருக்கு.
ம் அப்படி ஸ்டாஃப் கிரேட் கூட வர என்ன கூட ஒரு பெரிய பதவி தான்.
அந்த இதுக்குள்ள அவங்களோட வரும். ஓ, கிரேட் வரும். ஓ, இல்லை இல்லை இல்லை.
அதாவது சாதாரணமாக இல்லையா வந்து BSc ICT MSc computer science எல்லாம் முடிச்சபடியாக அதில் பெரிய பதவி அடைஞ்சிருக்கு.
ஓ, ice. ஆமாம்,
இப்போ அவருக்கும் அது ஒரு மனதுக்கு ஒரு நல்ல இதாக இருக்கும்.
இதான்.
அப்போ எந்த வகையான புது வகையான விடயங்களை இங்கே நீங்கள் செயற்படுத்த போகிறீங்க? நீங்கள் என்னென்ன புது விஷயங்களை இங்கே செயற்படுத்த போகிறீங்க ஐசிடி ஊடாக?
இது
ரைட், அப்படியே வந்தவன்னு சொன்னால் அப்போ இதெல்லாம் உங்களுடைய வேலைகள் இருக்கு.
ஆ,
ஆகவே நான் உங்களோட அவ வந்துட்டு இந்த வேலை செய்கிற.
ஆ, ஓ, அது எங்களோட.